ஒரு ஆர்கனைசேஷன் அவங்களுடைய review meeting 10 o'clock review meeting சொல்லியிருக்கேன். பெரும்பாலானவங்க 10 o'clock வந்துட்டாங்க. ஒருத்தர் 10:05, இன்னொருத்தர் 10:10. அதை பற்றி கொஞ்சம் நேரம் பேசணும். அப்போ நான் சொன்னேன், ஏன் ரிவ்யூ மீட்டிங்க்கு டைம்க்கு வர முடியல? ஸோ யூஷுவல் எக்ஸ்கியூஸ் தான், sir traffic sir, car park கிடைக்கல. இதெல்லாம் புதுசாக எப்பயுமே இருக்கிறது தான். ஒரு மீட்டிங்கு ஒரு டைம் சொன்னால் அந்த டைமுக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி சேலஞ்சஸ்லாம் இருக்குன்னு எதிர்பார்க்கணும். ரைட் டைம்னால் ரைட் டைமுக்கு போகணும். அப்போது ரைட் டைம்னா நம்ம பிஃபோர் டைம் போய்டுறது தான் ரைட் டைமில் இருக்கிறத என்ஷூர் பண்ணுறதுக்கான வழி. 9:45க்கே மீட்டிங் வந்து நீங்கள் உட்காந்துட்டா யாரும் உங்களை என்னென்னு கேட்க போகிறாங்களா? அங்கே வந்து உட்காந்து உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் உங்களுக்கு தேவையான மற்ற வேலைகளை செய்ய முடியாதா? எந்த இடத்துக்கும் Right Time போக முடியும். ரைட் டைம்னா பிஃபோர் டைம் போக அட்டம் பண்ணுறது, பிஃபோர் டைம் லேண்ட் ஆகிடுறது தான் எக்ஸிஜென்சி இருந்தால் கூட ரைட் டைமை மீட் பண்ணக்கூடிய ஒரே வழி. Therefore it's very important to be there on time, right time. Right time ensure பண்ணுறதுக்கான வழி பீயிங் there before time. அப்போது right time is equal to before time.